Hi friends, welcome to G S B channel. நம்ம இப்போ தாம்பரம் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் தான் இருக்கோம். அங்கே வந்து ஆஃபர் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நிறைய ஆஃபர் போயிட்டுருக்கு ஆடி ஆஃபரில். அது என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து சாரி ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன் பார்ட் ஒன்னா. பார்ட் டூவாக டாப்ஸு குர்த்திஸு அந்த ஆஃபர் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா இதோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இது வந்து இன்றைக்கி பார்க்குறது வந்து கிட்ஸோட ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இங்கே கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ் நிறைய ஆஃபர்லாம் கிடையாது, கொஞ்சமாக தான் போட்டிருந்தாங்க. அது என்னென்ன ப்ரைஸஸ்லன்னா ninety eight, one ninety eight, two ninety eight, three ninety eight, அப்புறம் ஒன் ஃபார்ட்டி எயிட் அந்த ரேஞ்சிலெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாம் மிக்சடாக வந்து ஒரே ஒரு பாக்ஸில் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. ஸோ கிட்ஸோடது இந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபில் இருக்குதுன்னு சொல்லி ஹேங்கர்லேயே போட்டிருந்தாங்க. தவிர டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வேறு வேறு எதுவுமே இல்லை. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபரும் கிடையாது. இந்த பாக்ஸில் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ். இது ஒன் இயர்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருந்தது ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் தான் இருந்தது. ஆனால் எல்லாமே வந்து மிக்ஸாக தான் போட்டிருந்தாங்க, ஒன்றா தான் போட்டிருந்தாங்க. கிளாத் எல்லாம் நல்லா தான் இருந்தது. ஷர்ட்டு பேண்ட் மாடல் இருந்தது. அப்புறம் சஃபாரி, கோட் ஷூட்டு அந்த மாதிரி எல்லாமே வெரைட்டியாக போட்டிருந்தாங்க எல்லாமே. இதுதான் அந்த ஆஃபர் ப்ரைஸஸ் கிட்டு கிட்ஸு ட்ரெஸ்ஸோடது. இது கேர்ள் கிட்ஸோடது. இதுவும் அதே மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த ஃப்ராக் வந்து ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இருந்தது. மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களது இல்லை. சின்ன சின்ன ஃப்ராக் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. கேர்ள்ஸோடது வேறு ஆஃபர் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. இந்த ஃப்ராக் மட்டும்தான் இங்கே கேர்ள்ஸோடது ஆஃபர் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்த ஃப்ராக் எல்லாமே வந்து நைன்டி எயிட் ருபீஸில் இருந்தது. ஒரு சிலது one ninety eight, two ninety எயிட்டுன்னு இருந்தது. அது அதோட டிசைனுக்கு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறி இருந்தது. இதுவும் ஒரு பாக்ஸில் மட்டும்தான் இருந்தது. ஆஃபர் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இங்கே மட்டும்தான் இருக்குது. இது மட்டும்தான்.
Net model, synthetic model, அப்புறம் காட்டன் எல்லாமே மிக்சடாக தான் இருந்தது. இதெல்லாம் குட்டி குழந்தைங்களோடது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நைன்டி நைன் ருபீஸுக்கு வந்து டிஷர்ட் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒன் இயர்லேருந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருந்தது. இவ்வளோ தான் இங்கே இருக்கிற கிட்ஸோட ஆஃபர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் என்னோடய ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.